அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பார்த்திபன். நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த இடம் எதுன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பார்த்துவிட்டு கடந்து சென்றிருப்பீர்கள். ஆனால் அது நினைவு கூறுவதற்காக இந்த பதிவு. ஒரு மரக்கிளை, அதாவது பச்சூர் சட்ரஸுக்கு முன்னாடி மெயின் ரோட்டில் மேலே ஒரு மரக்கிளை வந்து வளைஞ்சு நேராக சாலையோட சென்டரில் தொங்குறதை நீங்கள் பார்க்கலாம். இதை எதற்காக நான் பதிவு செய்கிறேன்னா, அந்த மரம் வந்து ஆல்ரெடி ஒரு நீரோட்டம் இல்லாத பட்டு போன மாதிரி மரம் மாதிரி இருக்குது. அதோட கிளை பகுதியில் வந்து அந்த ஒட்டுண்ணியான செடி இருக்கும். அந்த மரத்தில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு செடி முளைக்கல, அந்த செடி வந்து அந்த மரத்தில் துளிர்ந்து நல்லா வெயிட்டாக இருக்குது. ஒருவேளை தொடர்ந்து மழை பெய்கிற நேரத்தில் அந்த தண்ணியோட வெயிட்னால, அந்த கணத்தினால அந்த கிளை முறிச்சுக்கிட்டு சாலையில் விழுந்து அதனால் விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை சரி செய்வதற்காக தான், அது வந்து நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக முன்கூட்டியே இந்த பதிவு நான் போடுறேன். அதனால் இந்த மரத்தை வெட்டுவதற்கான முயற்சிகள் எடுக்கிறது நகராட்சியாக இருக்கணும், அப்படி இல்லைன்னு சொன்னால் பொதுப்பணித்துறையாக இருக்கணும். இந்த ரெண்டு துறை சார்ந்தவங்க தான் எடுக்கிற மாதிரி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால் துறை சார்ந்தவர்கள் நடவடிக்கை எடுக்கணும் தான் இந்த- இந்த பதிவு. முன்கூட்டியே இதை செஞ்சு வச்சிட்டீங்கன்னாக்கா மக்களுக்கு இடையூறு இல்லாமல் இருக்குங்கிறது ஒரு கனிவான வேண்டுகோள். நன்றி, வணக்கம். மக்களுக்காக நானும் போராளி பா பார்த்திபன்.